அந்த அழகு சேச்சியை பலரும் பலவிதமாக பயன்படுத்தி தூக்கி எறிந்த கதை ஒவ்வொன்றா இப்போ சந்தி சிரிக்குது. தேசிய விருதுகள் பற்றி இயக்குனர் முருகதாஸ் சில சர்ச்சையான கருத்துக்களை தெரிவிச்சிருந்தார். தங்கள் படத்துக்கு விருது வழங்காதது இந்திய முழுக்க பெரும் புயலையே கிளப்பிச்சு. பணம் கொடுத்தா விருது அப்படிலாம் வெளிப்படையாகவே பேச ஆரம்பிச்சாங்க திரையுலக மூத்த கலைஞர்கள். இப்போ அந்த சேச்சி நடிகை புதுசாக ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காங்க. அதாவது அவார்டு கிடைக்கவும் கூட இப்போது எதை எதையோ இழக்க வேண்டியதாக இருக்கு. அதிலையும் யாருக்கு அவர் வேண்டும் அப்படின்றத கூட சொல்றது இல்ல. போய் காரியத்தை முடிச்சிட்டா போதும், அவங்களுக்கு அவார்டு போய்விடும். பணமும் விளையாடும் இடமாவும் அவார்ட் கமிட்டி மாறி இருக்கு. ஒன்றை இழந்தா இன்னொன்று கிடைக்கும், எனக்கு அதில் அனுபவம் அதிகம் அப்படின்னு கூறியிருக்காங்க அந்த முன்னாள் சேச்சி நடிகை. திறமைகள் மதிக்கப்பட வேண்டும், திறமைசாலிகள் போற்றப்பட வேண்டும். வேற என்ன சொல்ல? இந்த செய்தியை பற்றி நீங்கள் ஏதாச்சும் சொல்ல விரும்பினா கமெண்ட் பாக்ஸில் போய் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.